வணக்கம் தமிழ் தோழர்களே. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பல நினைவுகளை இயக்குனர் காஜா அவர்கள் அற்புதமாக பல விஷயத்தை கூறியுள்ளார்கள். என்னவென்றால், கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பல நட்சத்திர பட்டாளங்களை அன்று பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியான்னு பல இடங்களில் கலை நிகழ்ச்சி நடத்தணும், நடிகர் சங்கத்தோட கடன் அடைக்கிறதும், இதுக்கு கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பலரும் கலந்து கொள்கிறார்கள். இது என்ன ஒரு அற்புத ஒரு நிகழ்வுனா, கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விஷயத்தை வேணாலும் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மானம் கொண்ட ஒரு நல்ல மனிதர். அந்த இடத்துல கேப்டன் விஜயகாந்த் சிங்கப்பூர், மலேசியாவுக்கு எல்லா இடத்துக்குமே ஃப்ளைட்டில் மற்ற பஸ்ஸில் எல்லாத்தையுமே கூப்பிட்டு போய் அங்கேருந்து ட்ராவல் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வராரு. வரும்போது ஃப்ளைட்டில் அவர் சூட் கேஸ் மாறி போய் அப்படியே மிஸ் ஆகி போச்சு. மிஸ் ஆன உடனே பெரிய ஹோட்டலு, ஸ்டார் ஹோட்டலில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் எல்லாருமே குளிச்சு கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு டவலை கட்டிக்கிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும் அந்த பக்கம் நின்றுட்டு வெளியில் நிற்கிறாரு. அப்போ இயக்குனர் காஜா போயிட்டு, யோ யார் அந்த பக்கம் நிற்கிறோன்னே, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஐயோ சூப்பர் ஸ்டார் சொல்லிட்டேன் சொன்னோடனே, ஒன்றும் இல்லை சூட் கேஸ் மிஸ் ஆகி போச்சு, அந்த நேரத்தில் ட்ரெஸ்ஸு காட்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே காஜா சொல்கிறாப்புல, இந்த மாதிரி நான் போய் வாங்கிட்டு வரட்டுமா சார் அப்படின்னு. ஒன்றும் வேண்டாம், நண்பன் விஜய்கிட்ட போய் கேளுங்க, எனக்கு ட்ரெஸ் தருவாப்புல கொண்டு வாங்கன்னு சொன்னோடனே கேப்டன் விஜயகாந்துக்கு இருந்த பட்டு வேஷ்டி சட்டை தான், எப்போவுமே வேஷ்டி சட்டை தான், அப்படியே அந்த வேஷ்டி சட்டையை எடுத்து கொடுக்குறாரு. ரஜினிகாந்த் அவரும் அந்த விழாவுக்கு அந்த ட்ரெஸ்ஸை கட்டிட்டு வர்றாரு. யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, அந்த விழாவை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவரோட துணியெல்லாம் அணிந்திருந்தது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். அந்த விழாவிலே தெரியும் கேப்டன் விஜயகாந்த் அவரோட இது தொலை தொலைன்னு போட்டு அப்படி பெருசாக நிற்பார். கேப்டன் விஜயகாந்த் ஹைட்டு வெயிட்டுக்கும் அப்படி அவங்களுக்குள்ள உள்ள நட்பு. விஜய்கிட்ட போய் கேளுங்க, ட்ரெஸ்ஸு கொடுப்பார் கொண்டு வாங்கன்னு. விஜயகாந்த் சார் ரஜினி சார் கேட்டவுடனே அப்படியே கொடுத்துருவாரு. ஏன்னா அவங்களுக்குள்ளே இருக்க நட்பு அப்படி ஒரு வேறுபாடு. அந்த டயத்தில் நடந்த பெரிய சகாசமெல்லாம் நினைவு கூறும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்று இயக்குனர் காஜா அவர்கள் கேப்டன் மற்றும் சூப்பர் ஸ்டாரை பற்றி பல விஷயங்களை கூறியுள்ளார். கேப்டன் புகழ் ஓங்கு.